தூத்துக்குடியில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக்கழகம் சார்பில் உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் 6 இடங்களில் பொதுமக்களுக்கு இன்று பிரியாணி விருந்து வழங்கப்பட்டது. இன்று உலக பட்டினி தினம் கடைபிடிக்கப்படுகின்றது. இதனை முன்னிட்டு நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக்கழகம் சார்பில் தமிழகம் முழுவதும் கட்சி நிர்வாகிகள் பொதுமக்களுக்கு அன்னதானங்களை வழங்க நடிகர் விஜய் உத்தரவிட்டிருந்தார். இந்த உத்தரவை தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்ட தமிழக வெற்றிக்கழகம் சார்பில் தூத்துக்குடி மட்டக்கடை பகுதியில் அமைந்துள்ள மண்டபத்தில் 1000 பேருக்கு பிரியாணி விருந்து வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி நிர்வாகி அஜிதா அக்னல் கலந்து கொண்டு அன்னதானத்தை பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதே போன்று மாவட்டத்தில் 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
அண்ணன் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வழிகாட்டுதல்படி தூத்துக்குடி மாவட்ட சட்டமன்ற பொறுப்பாளர் அக்கா வருங்கால வீரமங்களே இருக்கும் தளபதி மிகவும் பெருமை சொல்கிறோம். என்றும் நம்ம தளபதி நம்ம கூட வந்துட்டாங்க அப்படின்னாலே நம்ம பட்டியல் பேச்சு எதுவும் கிடையாது.
பொதுச் செயலாளர் என் ஆனந்தன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி என் கழக தோழர்களோடு இணைந்து உலக பட்டினி தினமான இன்று அனைவரின் பட்டினியை போக்கும் வகையில் இந்த மதிய உணவை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் பயன்பெறும் வகையில் மதிய உணவு திட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த பட்டினி தினமானது வள்ளுவன் வாக்குறுதியை இவ்வாறு கூறுகிறது: நாம் மற்றவர்களின் பசியை ஆற்றும்போது என்பதை இந்த இடத்தில் நான் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த விழாவிற்கு பெரும்பாலான ஒவ்வொருவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கழக தோழர்களுக்கு மீண்டும் ஒருமுறை நான் நன்றி சொல்கிறேன். வந்திருக்கிற பொதுமக்கள் அனைவருக்கும் பிறரால் அனைவரும் சமம்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் ஆணையின்படியும் பொதுச் செயலாளர் ஆனந்தன் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் உலக பட்டினி தினமான இன்று உலகத்தின் மக்களின் பட்டினியை போக்கும் வகையில் மதிய உணவு வழங்கிட நாங்கள் இங்கே கழக தோழர்களோடு ஏற்பாடு செய்துள்ளோம். வள்ளுவன் வாக்குறுதி கூறுவது போல மற்றவர்களின் பசியை ஆற்றும் போது நாம் பசியா இருக்கும் பொழுது நம்மளுக்கு உணவு கண்டிப்பாக கிடைக்கும் என்ற வாக்குறுதிக்கு ஏற்ப நாங்கள் அனைவரும் இணைந்து இந்த இடத்தில் பொதுமக்களின் பசியை ஆற்றியிருக்கிறோம். இன்னும் வரும் நாட்களில் இன்னும் அதிகமான எங்களுடைய செயல்பாடு மக்களோடு மக்களாக இருக்கும் என்பதில் நாங்கள் சொல்வதில் பெருமை கொள்கிறோம்.
இன்னும் பிறப்பால் அனைவரும் சமம் என்ற தளபதியாரின் கோட்பாட்டின்படி இங்கே எந்த ஜாதி, மதம், இனம், பாலினம் என்ற வேறுபாடு இல்லாமல் அனைவரும் பொதுமக்களும் பங்கு பெறும் வகையில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கு பெறும் வகையில் இந்த மதிய உணவு திட்டத்தை வழங்கியிருக்கிறோம். இது இந்த தொகுதியில் மட்டுமல்ல, ஒவ்வொரு மாவட்டங்களிலும் உள்ள ஒவ்வொரு தொகுதிகளின் தளபதியின் ஆணையின்படி செயல்பட்டு வருகிறது என்பதை நான் இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறேன். என்றும் மக்களோடு மக்களாக மக்கள் பணியில் தமிழக வெற்றிக் கழகம். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.